நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் தினேஷ் மற்றும் ஊர்வசி நடிப்பில் ஜே பேபி மார்ச் 8 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
எங்க ASP-யையே தூக்கிட்டானுங்க. துப்பாக்கியை தரையில் போட்ட போலீஸ். போலீஸ் ஸ்ட்ரைக்கால் ஸ்தம்பித்த மணிப்பூர். அதிரடியாக இறக்கப்பட்ட ராணுவ வீரர்கள். பாஜக அரசுக்கு ஏற்பட்ட புது குடைச்சல். மணிப்பூர் மாநிலத்தில் முதல்வர் பைரன் சிங் தலைமையிலான பாஜக ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் மாநிலத்தின் பெரும்பான்மை சமூகமான மைத்தேயி சமூகத்தினர் தங்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்த்து சலுகைகள் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இதனை அடுத்து மைத்தேயு இனத்தினை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என மணிப்பூர் அரசுக்கு கடந்த ஆண்டு மணிப்பூர் உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தது. இதற்கு பழங்குடியின மக்களான குக்கி மற்றும் நாகா மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் கடந்த ஆண்டு மே மாதம் 3ஆம் தேதி ஒருங்கிணைந்த பழங்குடியின மாணவர் அமைப்பு அந்த மாநிலத்தில் பேரணி நடத்தியது. இந்த பேரணியில் வன்முறை வெடித்தது. இந்த வன்முறையை தொடர்ந்து பல நூறு பேர் கொல்லப்பட்டு, பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு, வீடுகள் சூறையாடப்பட்டு பல மக்கள் வீடுகளற்ற அகதிகளாக மாறினர். ஓரளவுக்கு அங்கு நிலைமை கட்டுக்குள் இருக்கிறது என்று கூறப்பட்டாலும் இன்னும் சில இடங்களில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்களும் தொடர்ந்தபடியே தான் இருக்கின்றன. இதனை அடுத்து மைத்தேயி இனத்தினை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற உத்தரவை கடந்த 22ஆம் தேதி மணிப்பூர் உயர்நீதிமன்றம் திரும்ப பெற்றது. அதாவது பழங்குடியினர் பட்டியலில் மைத்தேயி சமூகத்தினரை இணைக்க மாநில அரசுக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த அறிவுறுத்தலை நீக்கம் செய்து உத்தரவிட்டது. உயர்நீதிமன்றத்தால் கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களே மணிப்பூர் மாநிலத்தில் நடைபெற்ற கலவரத்துக்கு முக்கிய காரணமாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது. கலவரத்துக்கு காரணமாக அமைந்த தீர்ப்பை நீதிமன்றம் திரும்ப பெற்ற அடுத்த நாளிலேயே தனமஞ்சூரி எனும் பல்கலைக்கழக வளாகத்தில் குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்தது. அதில் ஒரு மாணவர் உயிரிழந்தார். இந்த நிலையில் மணிப்பூரில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஒருவர் கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இம்பால் கிழக்கு பகுதியின் கூடுதல் காவல் கண்காணிப்பாளரான அமித் சிங் ஆரம்பை தென்கோல் என்ற மைத்தேயு அமைப்பினைச் சேர்ந்தவர்களால் கடத்தப்பட்டுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை 27ஆம் தேதி வாங்கேயில் உள்ள அவரது வீட்டை தாக்கிய ஆயுதக்குழு அவரையும் அவரது பாதுகாப்பு காவலரையும் கடத்திச் சென்றனர். காவல் கண்காணிப்பாளர் கடத்தப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மணிப்பூர் மாநில காவல்துறையினர் துப்பாக்கியை கீழே வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனை அடுத்து மணிப்பூரில் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குவாகிதெல் கொன்ஜெங் லைகாய் என்ற பகுதியில் அமித் சிங் மயங்கிய நிலையில் மீட்கப்பட்டு மருத்துவ சிகிச்சைக்காக ராஜ் மெடிசிட்டியில் அனுமதிக்கப்பட்டார். இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையை தொடங்கியதில் ரபினாஷ் மொய்ராங்தெம், கங்குஜம் பீம்சென் என்ற 2 இளைஞர்கள் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக மணிப்பூர் மாநில காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், இம்பால் கிழக்கு பகுதியின் கூடுதல் காவல் கண்காணிப்பாளரான அமித் சிங் ஆயுதமேந்திய கும்பல் ஒன்றால் கடத்தப்பட்டார். பின்னர் பாதுகாப்பு படையினரின் துரித நடவடிக்கையால் மீட்கப்பட்டார். மணிப்பூர் காவல்துறையின் செயல்பாட்டு பிரிவில் நியமிக்கப்பட்ட அமித் சிங்கின் வீட்டில் செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணிக்கு ஆரம்பை தென்கோல் என்ற அமைப்பினைச் சேர்ந்தவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். வாகனங்களில் வந்த 200 பேர் அமித் சிங்கின் வீட்டில் நடத்திய இந்த தாக்குதலில் 4 வாகனங்கள் சேதமாகின. மீட்கப்பட்டுள்ள காவல்துறை அதிகாரி அமித் சிங் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரின் உடல்நிலை சீராக உள்ளதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டிருந்தது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.